Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணர்த்தக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது அறுபது எழுபது வயதை தாண்டியவர்கள் ஒரு நாற்காலியில் அமர்ந்தே எப்படி எளிமையான பயிற்சிகளின் மூலமாக உடலை நன்றாக வைத்துக்கொள்வது. இது அவர்களுக்கு மட்டுமல்ல, அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்களுக்கும் இந்த எளிமையான நாற்காலியில் அமர்ந்தே சின்ன சின்ன பயிற்சிகளின் மூலமாக ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஐந்து நிமிடம் பத்து நிமிடத்திற்குள் நம்ம உடலை நன்றாக வைத்துக்கிடலாம். ஒவ்வொரு உறுப்புகளையும் திடமாக இயங்கச் செய்யலாம். இப்போ நம்ம இன்றைக்கு பார்க்கக்கூடியது, நிறைய நபர்களுக்கு, ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, அறுபது எழுபதை தாண்டியவர்களுக்கு வயிற்றில் கட்டிகள் ஏற்படுது. அந்த சின்ன சின்ன குடல்களில் கட்டி, அது மாதிரி குடல் அழற்சி ஏற்படுது. இந்த குடல்களில் ஏற்படுகின்ற இந்த கட்டிகள் அப்புறம் அவங்க டெஸ்ட் பண்ணி பார்க்கும் பொழுது சில நபர்களுக்கு அது வந்து கேன்சர் அளவுக்கு சென்று விடுகின்றது. அப்போ அது எடுத்த உடனே அது வந்து வந்துடுறதில்லை. நாம் இத்தனை வருடங்களாக, இப்போ எழுபது வருடம்னு வச்சுக்கோங்க, எழுபது வயசு, எழுபது வருடங்களாக நம்ம எடுத்த உணவு, நமது பழக்க வழக்கங்கள், நமது எண்ணங்களினுடைய பிரதிபலிப்பு, நெகட்டிவ் வேவ்ஸு, இது எல்லாமே சேர்ந்து தான் எந்த ஒரு பயிற்சியும் செய்யாமல் இருக்கும் பொழுது அது என்ன ஆகுது, உடலில் அந்த கழிவுகள் ஒரு இடத்தில் சென்று கட்டிகளாக ஃபார்ம் ஆகுது. அப்போ நம்ம இப்பொழுதே விழித்து கொண்டு அது மாதிரி வராமல் இருப்பதற்குரிய பயிற்சிகளை எடுத்துக்கிடணும். ஒவ்வொரு மனிதனுடைய உடல்லையும் உடல் கழிவுன்னு இருக்குது, மனக்கழிவுன்னு இருக்குது. இப்போ நான் கோபப்பட்டேன் அப்படின்னா அந்த கோபத்தின் காரணமாக என் உடம்புல ரசாயன மாற்றம், அது நெகட்டிவாக மாறியிருக்கும். அது ஏதாவது ஒரு உறுப்புக்குள்ளே போய் அது வந்து ஸ்டேகனேஷனில் இருக்கும். அந்த சுரப்பியில் கோபப்பட்டதினால் ஏற்பட்ட நெகட்டிவ் சுரப்பி. மகிழ்ச்சியாக இருக்கிறீங்களா, அது பாசிட்டிவ் சுரப்பியாக இருக்கும், அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. பொறாமைப்படுறீங்களா, அதில் ஒரு ஒரு சுரப்பி வந்து அதனுடைய தன்மை மாறும். அப்போ நம்ம பண்புகளுக்கு ஏற்ப நம்ம உடம்புல ரசாயன மாற்றம் ஏற்பட்டு கொண்டே இருக்கின்றது. அதுவும் ஒரு கழிவுகளாக இருக்குது. நாம் அதிகமாக எடுத்த காரமான உணவு, ஒவ்வாத உணவு, ருசிக்காக நம்ம எடுத்துக்கிட்ட உணவுகள், இதுவும் நமக்கு சிறுகுடல் பெருங்குடலில் கட்டிகளாக மாறுகின்றது. அப்போ இது வராமல் இருக்குன்னா உணவில் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. நம்ம அதே மாதிரி சின்ன சின்ன இப்போ தான் ஜஸ்ட் பிகினிங் ஸ்டேஜில் தான் இருக்குது அப்படின்னா இன்றைக்கு நம்ம பயில்கின்ற இந்த பயிற்சிகள் நிச்சயமாக முழுமையான பலனை தரும். பஞ்சபூதத்தில் ஏற்பட்ட மாறுபாடுகளை சரி செய்யக்கூடிய அற்புதமான முத்திரை பயிற்சிகளை தான் பார்க்குறோம். ஸோ ஒரு தெரப்பியாக பார்த்துட்டு வரோம். இதை அழகாக நம்பிக்கையோடு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். சிறுகுடல் பெருங்குடல் நன்றாக இயங்கும், குடல் அழற்சி இருக்காது, கட்டிகள் எதுவும் வராமல் தடுக்கக்கூடியது. அப்படியே லேசாக பிகினிங்காக இருந்தால் கூட இந்த பயிற்சிகளை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க, நிச்சயமாக அது கரைந்து சிறப்பாக வாழக்கூடிய நிலை கிடைக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது ஒரு நாற்காலியில் அமர்ந்து பிரிதிவி முத்திரை எப்படி பண்ணுறாங்கன்னு பார்க்க போகிறோம். முதல்ல இந்த மாதிரி அமர்ந்துக்கணும். முதுகெலும்பு நேராக இருக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு ஐந்து வினாடி.
கண்களை திறந்து கொள்ளுங்கள். கை முன்னாடி வச்சுக்கோங்க. மோதிர விரல் பெருவிரல் நுனி, மற்ற விரல் தரை நோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் கட்டும். உங்களது உணர்வு இந்த முத்திரை செய்யும் பொழுது ஸ்பிளீன் மண்ணீரலுக்கு நல்ல பிராணசக்தி கிடைக்கின்றது. ஜீரண மண்டலம் நன்றாக இயங்குகின்றது. சிறுகுடல் பெருங்குடலுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை சுத்தப்படுத்தும் முத்திரை. எல்லா விரலும் சேர்த்துக்கோங்க. மோதிர விரல் முதல் பகுதியில் பெருவிரல்னால ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. ரெண்டு நாசி வழியாக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். சிறுகுடல் பெருங்குடலுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். அந்த குடலில் இருக்கக்கூடிய அசுத்தங்கள் இந்த முதிரைகளின் மூலமாக வெளியேறுவதாக எண்ணுங்கள். உங்களது உணர்வை வயிற்று உள்பகுதியில் கூர்ந்து தியானித்து இந்த முத்திரையை செய்யவும். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மாதங்கி முத்திரை. எல்லா கை சேர்த்துக்கோங்க. நடுவிரல் ரெண்டு நேராக வச்சுக்கோங்க. கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். இந்த முத்திரை செய்யும் பொழுதும் சிறுகுடல் பெருங்குடல் முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். அதில் இருக்கக்கூடிய அசுத்தங்கள், கழிவுகள் இந்த முத்திரையின் மூலமாக வெளியேறுவதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சீத்தளி அப்படிங்கிற ஒரு பயிற்சி பண்ண போகிறாங்க. ரெண்டு கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. வாய் வழியாக மூச்சை உள்ளழுங்க.
வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மூக்குழியாக மூச்சு வெளியே விடுங்க. வாயை விசில் மாதிரி வச்சுக்கோங்க. வாய் வெளியே மூச்சை உள்ளிழுங்க. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மூக்குழியே மூச்சு வெளியே விடுங்க. இப்போ ரெண்டு பற்களையும் சேர்த்துக்கோங்க. மூச்சை உள்ளிழுங்க. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. பிரீத் அவுட் த்ரூ நோஸ். மூக்குள்ளேயே மூச்சு வெளியே விடுங்க. ரெண்டு பற்களையும் சேர்த்துட்டு மூச்சை உள்ளிழுங்க. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மூக்குள்ளேயே மூச்சு வெளியே விடுங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி ரெண்டு கை சின்முத்திரை, கண்ணை மூடிக்கோங்க. உங்களது மனதை தலை வலி தசைகள் அதில் டீப்பாக அப்ளை பண்ணுங்கள். அந்த தசைகளில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் எல்லா அழுத்தங்களையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம். மனசுனால டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். தோள்பட்டை வெளி தசைகள் மனசுனால டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வலதுகை வெளித்தசைகள் மனசுனால டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இடதுகை வெளித்தசைகள் மனசுனால டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். ஹிருதயத்தின் வெளித்தசைகள் மனசுனால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வயிற்று வலித்தசைகள் ரிலாக்ஸ் டீப்லி. வலதுகால் இடதுகால் வலித்தசைகள் டீப்லி ரிலாக்ஸ். இப்போ உங்கள் மனதை அப்படியே வயிற்று உள்பகுதி அங்கே அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். சிறுகுடல், பெருங்குடல், பேங்க்ரியாஸ் அந்த பகுதியில் எந்த ஒரு டென்ஷன் இல்லை. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா அசுத்தங்களும் வெளியேறுகின்றது. மனசுனால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்கள். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். வயிற்று உள்ளுறுப்பு முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ஒரு நிமிடம் உங்களது உணர்வை, உங்களது மூச்சோட்டத்தை வயிற்று உள்பகுதி முழுக்க கூர்ந்து தியானிக்கவும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பிருத்திவி முத்திரை, மோதிரவிரல், பெருவிரல் நுனி. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். வயிற்று உள்பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சுத்தப்படுத்தும் முத்திரை. மோதிர விரல்ல பெருவிரல்னால ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. ரெண்டு நாசி வழியாக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். சிறுகுடல் பெருங்குடலில் இருக்கக்கூடிய அசுத்தங்கள் அனைத்தும் இந்த முத்திரையின் மூலமாக வெளியேறுவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மாதங்கி முத்திரை எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. நடுவிரல் ரெண்டு நேராக வச்சுக்கோங்க. கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு three times. Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே இருக்கட்டும். சிறுகுடல் பெருங்குடல் குடல் பகுதி முழுக்க இருக்கக்கூடிய அசுத்தங்கள் நீங்குவதாக எண்ணுங்கள். அந்த பகுதிக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு கை சின்முத்திரை. ரெண்டு பற்களையும் சேர்த்து வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மூக்குள்ளேயே மூச்சு வெளியே விடுங்க. நார்மல் பிரீத்திங். சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சிகளை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. கருவேப்பிலை உணவு உணவில் அடிக்கடி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி மஞ்சள் கரிசலாங்கண்ணி கீரை பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை உணவில் உணவாக எடுத்துக்கோங்க. அது மாதிரி கொய்யாப்பழம் உணவில் எடுத்துக்கொள்ளுங்கள். ஆரஞ்சு பழம் உணவில் எடுத்துக்கோங்க. உலர்ந்த திராட்சை உணவில் அடிக்கடி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு இந்த பயிற்சிகளையும் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக அல்சர், குடல் பகுதிகளில் கட்டிகள் வராமல் சிறப்பாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.